வணக்கம் குழந்தைகளே, இன்று நாம் பார்க்க போவது அறம் பாயிரம் கடவுள் வாழ்த்து குறள் 10. குறள்: பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். குறள் விளக்கம்: இறைவனின் திருவடிகளை சேர்ந்தவர்களே பிறவி பெருங்கடலை கடப்பர், சேராதவர்களால் கடக்க இயலாது. அதாவது குழந்தைகளே, பிறவி பெருங்கடல் நீந்துவர் என்பதை பார்ப்போம். பிறவி என்றால் என்ன? நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையை பிறவி என்று கூறுகிறோம். பெருங்கடல், முதலில் கடல் என்றால் என்ன? கடல் என்றால் நம்மால் கரை எங்கிருக்கிறது என்று சொல்ல முடியும். பெருங்கடல் என்றால் அந்த கரை எங்கிருக்கிறது என்று நம்மால் கணிக்க முடியாது. அத்தகைய பெருங்கடல். நம் திருவள்ளுவர் அத்தகைய பெருங்கடலை நம் பிறவியோடு ஒப்பிடுகிறார். பிறவி பெருங்கடல் நீந்துவர். இந்த பெருங்கடலான பிறவியை யாரால் நீந்த முடியும் என்றால், இறைவனின் திருவடிகளை வணங்கி வாழ்பவனுக்கு இந்த பெருங்கடலான பிறவியை கடக்க முடியும். அதாவது பிறவாமை என்பதை அடைய முடியும். பிறவாமை என்றால் என்ன? அடுத்த பிறவியே அவனுக்கு கிடையாது. நீந்தார் இறைவனடி சேராதார். இந்த பெருங்கடலான பிறவியை யாரால் நீந்த முடியாது என்றால், இறைவனின் திருவடிகளை பொருந்தி வாழாதவனுக்கு இந்த பெருங்கடலான பிறவியை நீந்த முடியாது. அதாவது பிறவாமை என்பதை அடைய முடியாது. இதுவே தான் நம் திருவள்ளுவர் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று கூறுகிறார். நன்றி குழந்தைகளே, மீண்டும் அடுத்த குறளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.